மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வரும்? அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்க, குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே இருக்கு. சனி ஜென்ம சனியாக இருக்கார். ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அவர் ஏகப்பட்ட ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்திருந்தாரு. குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேலே இருக்கிறதுனால அவர் ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆயிடுறாரு. அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மீனம் ஆல்ரெடி நீங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு எந்துவா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உத்வேகத்தோட என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் இல்லை என்னை சார்ந்தவர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செயல்படு செயல்பட்டுட்டு இருந்தீங்களோ அதே உத்வேகத்தோட அதே நல்ல குணத்தோட நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. நவம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி மிதுனத்துக்கு போயிடுறாரு இல்லைங்களா? மிதுனத்துக்கு மிதுனத்தில் போயிட்டு அங்கே வக்ரகதி அடைகிறார். அப்போ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுககுருவாக இருக்கார். சுககுரு எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட்டு, குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்க போறாரு. உண்மை அது. ஆனால் இவர் அப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அப்போ ஏதாவது காம்ப்ளிகேஷன் எது நடக்கிறதோ அது நல்லதுக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்னு உங்கள் மைண்டை நீங்கள் ஆஸ் யூஷுவல் ரொம்ப ஸ்டபனாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. செலவு செய்யறது சுககுரு கண்டிப்பாக சுக சுகத்தை கொடுப்பாரு, கம்ஃபர்ட்டை கொடுப்பாரு. ஆனால் அந்த கம்ஃபர்ட் வந்து பெரிய லெவலில் நீங்கள் செலவு செய்யும் போது அனலைஸ் பண்ணிட்டு செலவு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. இது ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். ஏங்க இப்போ தாங்க குருவே பயிற்சியாச்சு, அதுக்குள்ளே அதிசாரம் நீங்கள், அதுக்குள்ளே வக்ரம்ன்றீங்க. அதாவது என்னன்னாங்க, பிளானட்ரி பொசிஷன்ஸை வச்சு நம்மளோட வாழ்வியலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம நடக்கக்கூடிய சில விஷயங்களில் மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். அதனால் சின்ன சின்ன மாற்றங்களை கூட நாங்கள் ரொம்ப தெளிவாக சொல்கிறோம் உங்கள் நல்லதுக்காக, ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பெருசாக கமெண்ட் அப்படின்றது தேவையில்லை. பொதுவாக இந்த குரு வக்ர பயிற்சி வந்து பாருங்கள், அதிசாரத்திலே குரு வக்ரகதி அடைகிறாரு. அதுக்கப்புறம் அவரோட இயல்பு நிலை, அவரோட ஸ்தானபலம், அதாவது மிதுனத்துக்கு போயிட்டு திருப்பி வந்து அவர் வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலன்கள் வந்து ரெண்டு விதமாக இருக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்று, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் மூணு, சில பஞ்சாங்கத்தில் டிசம்பர் அஞ்சு, இது வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிசார பயிற்சி. இந்த குரு அதிசார பயிற்சி காலகட்டத்திலையும் நவம்பர் பதினொன்று வரைக்கும் கடகத்தில் அவர் உச்சமாக இருக்கார். அதுக்கப்புறமும் கடகத்தில் தான் இருக்காரு, ஆனால் வக்ரகதி அடைகிறார். அப்போ அது ஒரு பலன். அதுக்கப்புறம் திருப்பி மிதுனத்துக்கு போய் அது ஒரு பலன். கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நவம்பர் பதினொன்று டு டிசம்பர் அஞ்சு கடகத்தில் குரு பகவான் வக்ரகதி அடைகிறாரு. அந்த காலகட்டத்தில் பலன்கள் ஒரு விதமாக இருக்கும். அவரோட பார்வை சனி மேலே இருக்குது, ஒன்பதாம் பார்வை. அப்போ ஆல்மோஸ்ட் சனி வந்து பாருங்க ரொம்ப கெடுபலன்களை கொடுக்கணும் அப்படின்னு சில ராசிகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ராசிகளுக்கு சனி நல்லிஃபை ஆயிடுவார். சனி நற்பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு இருக்க ராசிகளுக்கு சனி இன்னும் கொஞ்சம் நற்பலன்களை சேர்ந்து கொடுப்பார். அது ஒரு ப்ளஸ். அதுக்கப்புறம் டிசம்பர் அஞ்சு டு மார்ச் பதினொன்று இவர் வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துலேருந்து ஒரு மிதுனத்துக்கே போகிறார். மிதுனத்துக்கு போயிட்டு மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் மிதுனத்தில் வக்ரகதி அடைகிறார். ஆக பலன்கள் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, நவம்பர் பதினொன்னுலேருந்து டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் வரும் அப்படின்னா, இது அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். குரு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட குருவாக இருந்தார். உங்கள் ராசி அதிபன் இப்பயும் அதிர்ஷ்ட குருவாக தான் இருக்கார். அதிர்ஷ்ட குருவா உங்கள் ராசி அதிபன் அஞ்சில் போய் உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னும் போது மீனராசி அன்பர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் அதெல்லாம் குரு பகவான் கொடுப்பார். ஆனால் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, இந்த அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன் இதெல்லாம் கொடுக்க மாட்டாரா அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன், மேன்மை, முன்னேற்றம் எல்லாமே கொடுப்பாரு. ஒரு முறை ஒரு அட்டம் பண்ணால் கொடுக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டு மூணு அட்டம் நம்ம ட்ரை பண்ணணும், ரெண்டு மூணு முறை முயற்சி பண்ணணும் அப்படின்னு சாலிடாக அது கொடுத்துருவார். கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். நிறைய மீனராசி அன்பர்கள் குழந்தையின்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு அட்டம், ரெண்டு அட்டம், மூணாவது அட்டம் சக்ஸஸ் ஆகிடும். ஓகேங்களா? ஒரு அட்டம் ஃபெயிலியர் ஆயிடுச்சுப்பா, என்னத்துக்கு நாங்களே பத்து வருஷமாக ட்ரை பண்ணிக்கிறோம், பதினேழு வருஷமாக ட்ரை பண்ணிக்கிறோம், அதுவாக கூடனா கூடுது, கூடாட்டி போகுது அப்படின்ற ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனில் மொத்தமாக விட்டுறாதீங்க. ஒரு அட்டம் ஃபெயிலியர் ஆனால் என்ன, ரெண்டாவது அட்டம் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை தெளிவாக செய்யுங்க. இப்போ எப்படி ஃபெயிலியர் ஆகலாம்? உடல் ரீதியாக நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இன்னொன்று, டாக்டர் இந்த இந்த விஷயம் சொல்லியிருப்பாங்க, ரெஸ்ட் எடுங்கம்மா, வெளியே எங்கேயும் ட்ராவல் பண்ணாதீங்க அப்படிலாம் சொல்லியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எக்ஸி பண்ணிட்டு வந்திருப்போம், ஐயூஐ பண்ணிட்டு வந்திருப்பீங்க, இல்லை ஐவிஎஃப் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒன்று அவங்க சூடானது சாப்பிட வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம், தாம்பத்தியம் இருக்க வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம், இல்லை வெளியே ட்ராவல் பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்கலாம். டாக்டர் சொன்னதை நீங்கள் மாற்றி செய்வீங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அது நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எப்படி பெரியவங்க சொல்கிறாங்களோ, டாக்டர் சொல்கிறாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அது நெகட்டிவாக போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ரொம்ப சிம்பிள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கவனம் அப்படின்றது தேவை. பூர்வீகத்தில் சொத்து இருக்குங்க, இந்த காலகட்டம் நான் கோர்ட்டில் கேஸ் போடலான்னு நினைக்கிறேன், வேண்டாம். பூர்வீகத்தில் சொத்து இருக்குங்க, ஆல்ரெடி கேஸில் இருக்குது, பல வருஷமாக அந்த கேஸ் ஓடிட்டே இருக்குது. இப்போ மத்தியஸ்தர்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணலான்னு நினைக்கிறேன், அந்த ப்ராப்பர்ட்டி எடுக்கலாம்னு நினைக்கிறேன், வேண்டாம். இந்த காலகட்டம் நம்ம மத்தியஸ்தரை கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணால் அது வந்து பிள்ளையார் பிடிக்க குரங்கா போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அது வேண்டாம். புரியுதுங்களா? குழந்தைங்க ரீதியாக எனக்கு நிறைய மன உளைச்சல் இருக்குங்க. குழந்தைங்களை எப்படியாவது திருத்தணும், நாலு பேரை வச்சு நாலு சாத்து சாத்தி திருத்தலாம்னு நினைக்கிறேன். இந்த காலகட்டம் வேண்டாம். எது எது அப்படி எப்படி எப்படி இருக்கோ அது அது அப்படியே இருக்கட்டும், பெருசாக கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அப்படியே விடுங்க. சின்ன சின்ன இம்பாக்ட் தான், பெரிய லெவலில் குருவே கெடுக்க போகிறதில்ல. அவர் நல்ல பாவத்தில் உட்காந்துருக்காரு, அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரும் போது அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்கள் கொஞ்சம் குறையும், அவ்வளோதான்.
குரு வந்து பாருங்கள் உங்களுக்கு lord of one and ten. உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். உங்களுக்கே அடப்போயா எனக்கு பெருசாக மீனம் அதிர்ஷ்ட ராசி அதிர்ஷ்ட ராசின்னு எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் பெருசாக எனக்கு எதுவுமே அதிர்ஷ்டம் நடக்கவே மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அது எதுவுமே உண்மை கிடையாது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல நிறைய குழப்பங்கள், நிறைய என்ன நூறு பர்சன்ட் குழப்பம் கிடையாது, ஒரு பத்து பர்சன்ட் ஒரு குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள். நான் ஒரு கன்சர்னில் வேலை செய்கிறேன், என்னோட ஹையர் அஃபிஷியல் என்னை டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்கிட்ட நான் தான் வந்து அந்த கன்சர்னுக்கு ஓனர், ஆனால் என்கிட்ட இருக்க ஒர்க்கர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எது சொன்னாலும் பயங்கரமாக வந்து முரண்டு பிடிக்கிறானுங்க. ரொம்ப பேசினா வந்து பார்த்திங்கன்னா லேபரு ஸ்ட்ரைக்கு அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. அதனால அது ஒரு என் மூளையை தின்னுட்டே இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப நல்லபடியாக அந்த மாதிரி பண்ணுறவங்களா இருந்தாலும், நீங்கள்லாம் எவ்வளோ பெரிய புத்திசாலி தெரியுமாப்பா, நீங்கள்லாம் இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லைப்பா, நீங்கள் தான் என்னோட ஸ்தாபனத்துக்கு தூண் அப்படின்ற மாதிரி நல்லபடியாக பேசி தட்டி கொடுத்து வேலை வாங்குறீங்க அப்படின்னா பெரிய வந்து ஹிண்ட்ரன்ஸ் எதுவுமே கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே உங்களுக்கு வந்து பாருங்கள், குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே இருக்குது. சனி ஜென்ம சனியாக இருக்கார். ஜென்ம சனியாக இருக்கிறதுனால அவர் ஏகப்பட்ட ஃப்ரஸ்ட்ரேஷனை கொடுத்துருந்தாரு. குருனோட ஒன்பதாம் பார்வை அவர் மேலே இருக்கிறதுனால அவர் ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிடுறாரு. அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மீனம் ஆல்ரெடி நீங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு எந்துவா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உத்வேகத்தோட என்னோட புத்திசாலித்தனம் எனக்கு மட்டும் இல்லை என்னை சார்ந்தவர்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து செயல்படு செயல்பட்டுட்டு இருந்தீங்களோ அதே உத்வேகத்தோட அதே நல்ல குணத்தோடு நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும், கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. இது ஃபர்ஸ்ட் ஆஃப். ரெண்டாவது, டிசம்பர் அஞ்சுலேருந்து மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி மிதுனத்துக்கு போயிடுறாரு இல்லைங்களா? மிதுனத்துக்கு மிதுனத்தில் போயிட்டு அங்கே வக்ரகதி அடைகிறார். அப்போ அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுககுருவாக இருக்கார். சுககுரு எல்லா விதத்துலையும் கம்ஃபர்ட்டு, குட் லக்கு, ஃபார்ச்சூனு, அதிர்ஷ்டம், மேன்மை, முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்க போகிறாரு, உண்மை அது. ஆனால் இவர் அப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரே, அப்போ ஏதாவது காம்ப்ளிகேஷன் கொடுப்பாரா? பெரிய காம்ப்ளிகேஷன்லாம் கொடுக்க மாட்டார். நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட்டுக்காக ஒரு சில விஷயங்கள் செய்வீங்க. உதாரணத்துக்கு ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து டபுள் பெட்ரூம் வீட்டில் தான் இருக்கீங்க, அது சொந்த வீடு தான். எனக்கு பத்தலை, நான் ட்ரிபிள் பெட்ரூம் வீடு வாங்குறேன். அழகாக ஒரு வீடு வாங்குறீங்க. வீடு வாங்குறதுக்கு நீங்கள் வந்து பாருங்கள் ஒரு பிளான் போடுறீங்க. எனக்கு வந்து ஒரு கோடி ரூபாய் என்னோட டார்கெட், அந்த ஒரு பட்ஜெட்டில் நான் வீடு வாங்கணும். ஆனால் அங்கே போய் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் வீடு பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்கிடுறீங்க. கையில் காசு இருந்து வாங்குறீங்க அப்படின்னா ஓகே. பெரிய லெவலில் எனக்கு ஃபினான்ஷியலி நான் ரொம்ப ஒரு சவுண்ட் பேக்ரவுண்ட் இருக்குது, அப்போ பெருசாக காம்ப்ளிகேஷன் கிடையாது. நான் அந்த ஒரு கோடி ரூபாய் வீட்லேயே ஐம்பது லட்ச ரூபாய் தான் என் கையிருப்பு, ஐம்பது லட்ச ரூபாய் லோன் போடுறேன். அதுக்கும் மேலே அங்கே போயிட்டு ஒரு ப்ரைவேட் பேங்க்கில் லோன், அந்த பில்டர் சொல்லிட்டான் ப்ரைவேட் பேங்க்கில் நான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் லோன் வாங்கி கொடுக்குறேன், இல்லை எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் லோனே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ எனக்கு அவ்வளோ பர்சன்டேஜ் இல்லை, நான் வாங்கிடுறேன். அவன் கடன் கொடுக்குறான், நான் வாங்கிடுறேன். வாங்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னா திருப்பி செலுத்துறதுல நம்மளுக்கு கொஞ்சம் சிரமம் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் நீங்கள் செலவு அப்படின்றது பண்ணுங்கள் கம்ஃபர்ட்டுக்காக அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து இன்னொரு ஆஸ்பெக்டில் சொல்லணும் அப்படின்னா, நான் வீட்டுக்கு வந்து இன்டீரியர் டெக்கர் பண்ணேன். என்னோடய பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்ச ரூபாய், நான் இருபது லட்ச ரூபாய்க்கு டெக்கர் பண்ணிட்டேன். அப்புறம் யோசிக்கிறேன், இது தேவையில்லாத செலவு இல்லை, யார் வரா நம்ம வீட்டுக்கு, ஏதோ நாலு சொந்தக்காரங்க வராங்க, அவங்களுக்காக நம்ம இவ்வளோ டெக்கரேட் பண்ணோமா அப்படின்னு வருத்தப்படுறேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் செலவு பண்ணும்போது யோசித்து வேணுமா செலவு பண்ணிக்கோங்க. அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருக்குது.
அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனேன். ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இன்னொரு ஹாஸ்பிட்டல் பிளான் பண்ணால் பயங்கர செலவு வருது. அதனால் வீட்டு பக்கத்துலேயே ஒரு சாதாரண ஹாஸ்பிட்டல் சேர்த்தேன். இங்கே வைத்தியம் வந்து பெருசாக ப்ராப்பராக இல்லை, அதனால் அம்மாவுக்கு பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அப்போ நான் வந்து வேறு இடத்துல சேர்த்தணும். ஐயோ முதல்ல இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருந்தா இருந்திருக்குமே, அம்மாவை இந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு நம்மளுக்கு அங்கே செலவு பண்ண காசு வேஸ்ட்டாக தானே ஆச்சு அப்படின்னு ஒரு மன ரீதியான குழப்பம் வரும். இதெல்லாம் பெருசாக யோசிக்கவே வேண்டாம். இங்கே சேர்த்ததுனால தானே அவங்களுக்கு வந்து இங்கே வந்து பெருசாக வந்து நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்றது தெரிய வருது. நேராக பெரிய ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்துருந்தா நம்ம வீட்டு பக்கத்துலேயே சின்ன ஹாஸ்பிட்டல் இருந்திருக்குல்ல, அங்கே சேர்த்துருந்தா நம்மளுக்கு காசு மிச்சம் ஆயிருக்கும்ல, இங்கே வந்து தேவையில்லாமல் சேர்த்துட்டோம் அப்படி குழம்புவீங்க. ஸோ எது நடக்கிறதோ அது நல்லதுக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்னு உங்கள் மைண்டை நீங்கள் ஆஸ் யூஷுவல் ரொம்ப ஸ்டபனாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. செலவு செய்யறது சுககுரு கண்டிப்பாக சுக சுகத்தை கொடுப்பாரு, கம்ஃபர்ட்டை கொடுப்பாரு. ஆனால் அந்த கம்ஃபர்ட் வந்து பெரிய லெவலில் நீங்கள் செலவு செய்யும் போது அனலைஸ் பண்ணிவிட்டு செலவு செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. இந்த குரு வக்கர பயிற்சியும் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் நான் சொன்னது உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு, அதுக்கான பொதுவான பலன். இது வந்து பாருங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதன் சூப்பராக இருக்காரு அப்படின்னா சென் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும். தசநாதன் ஒரு ஆவரேஜாக இருக்காரு, இல்லை ஃபேவராக இல்லை, மூணாம் பாவத்து தசை நடக்குது, ஆறாம் பாவம், அதே மாதிரி எட்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவத்து தசை நடக்குது, பன்னெண்டாம் பாவத்து காரகனோட தசை நடக்குது அப்படின்னும் போது ஃபிஃப்டி பர்சன்ட் இம்பேக்ட் அப்படின்றது இருக்கும். இல்லை இல்லைங்க, எங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ஒரு யோகம் எங்களுக்கு இருக்கா, எந்த அளவுக்கு எங்களுக்கு இம்பேக்ட் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கும். திருமணம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கோம், குழந்தை பிறக்குமா அப்படின்றது நாங்கள் யோசிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்குறோம், இது வரைக்கும் மொதல் திருமணமே நடக்கலைங்க. இப்படி பல கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் தெரியணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட.